ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நம்ம டெரஸ் கார்டனில் லில்லி பூ வாங்கி வச்சோம் இல்லைங்க, அது பூத்துருக்கு. நல்லா வாசமாக இருக்குங்க. இங்கே பாருங்க, தெரியுதா? White lily. இந்த பூ மாலைகள்லாம் வச்சு கட்டுவாங்க பாருங்கள் கல்யாண வீட்டிலலாம். அது நல்ல வாசமாக இருக்குங்க. நல்லா உயரமாக வளர்ந்து ஒரே ஒரு செடி வாங்கி வச்சேன். அதில் ஒரு கிளை உயரமாக வந்து இங்கே வந்து பூத்துருக்கு. இன்னொன்று மொட்டு இங்கே இருக்குது. இந்த ரெண்டு கிளை தொட்டிலேருந்து வேகமாக மேலே வந்து பூக்குறாங்க லில்லி பூ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.